ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவே சிவ சிவ சிவ. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். வாஸ்து நாள் வருது இல்லையா? ஒரு வருடத்துல 8 முறை 8 நாள் வாஸ்து நாளா நம்ம கடைபிடிக்கிறோம். வாஸ்து நாள் என்னோட சிறப்பு என்ன, நம்ம என்னென்ன பண்ணணும், அதனுடைய விஷயங்கள் எல்லாமே, வாஸ்து பகவான் யாரு எல்லாமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவாகவே வாஸ்து நாள் அப்படின்னா ஒரு புது கட்டிடம் வந்து நம்ம கட்டுறோம், இல்ல ஒரு அஸ்திவாரம் போடுறோம் அப்படின்னா மட்டும்தான் வாஸ்து நாள் அன்னைக்கு நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு இந்த காலத்துல நம்ம அதை வந்து பின்பற்றிட்டு இருக்கோம். ஆனா வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்குன்னு இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம ஒரு வீடு கட்டி ஒரு சொந்த வீட்டுல நம்ம போய் உட்காரணும், இல்ல ஒரு நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல வீடு நல்ல இடம் அமையணும் அப்படின்னா மறக்காம நீங்க வாஸ்து நாள் பூஜையை நீங்க மறக்காம பின்பற்றிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதத்துல ஒரு பலன் கிடைக்கும். இல்லைங்க, நான் ஏற்கனவே சொந்த வீட்டுலதான் இருக்கேன், நான் ஏன் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுல நிறைய தோஷங்களோ இல்ல தீய சக்திகள், பில்லி, ஏவல், சூனியம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலோ ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு மனம் சார்ந்த இது இருக்கும், ஒரு நிம்மதியே இல்லாத வாழ்க்கை இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க வாஸ்து நாள் பூஜையை ஒரு வருடத்துல 8 நாள் தான் வருது, அதை நீங்க பண்ணிட்டே வரணும். ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் அதுக்கு வந்து தலையில இருந்து பாதம் வரைக்கும், இப்ப வாஸ்து பகவானோட படம் பாத்தீங்கன்னா அவருடைய தலை ஒரு டைரக்ஷன்ல இருக்கும், கை, கால்கள், பாதம் எல்லாமே அந்த 8 திக்குலையும் வந்து அவங்களுக்கு அந்த டைரக்ஷன்ல இருந்து அந்த வாஸ்து படம் இருக்கும். அப்போ ஒரு கட்டிடத்துக்கு நம்ம அந்த தலை முதல் பாதம் வரை அப்படிங்கிற அந்த எல்லா டைரக்ஷனையும் பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும் வாஸ்து தோஷங்கள் எல்லாமே. இப்போ ஒரு கட்டிடத்துக்கு நிறைய தோஷங்கள் இருக்கு, ஒரு கதவு சரியில்லை, ஒரு ஜன்னல் சரியில்லை அப்படின்னாலே உங்க வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வீடு மட்டும் கிடையாது, வியாபார ஸ்தலங்கள், வியாபாரிகளுக்கு ஒரு சில இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றம் ஏற்பட்ட உடனே அவங்களுக்கு வந்து அடிமேல அடி விட்டு பயங்கர நஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா அந்த இடத்துல ஏதாச்சும் தோஷங்களோ இல்ல பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கலியுகத்துல மக்கள் கோவிலுக்கு கூட்டம் அலை மோதிட்டு தான் இருக்கு. இந்த காலத்துல விஷ்ணுபதி புண்ணிய காலமா இருக்கட்டும், பிரதோஷ நேரமா இருக்கட்டும், ஒவ்வொரு கால பூஜையும் வந்து ரொம்ப சிறப்பா வந்து எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிறது ஒரு மிக மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோடு சேர்த்து இந்த வாஸ்து நாள் வாஸ்து பூஜையும் நம்ம கடைபிடித்து கொண்டு வந்தால் நம்ம குடும்பத்துல நம்ம இடத்துல நீங்க வாங்கக்கூடிய நிலம்ல இருக்கிற நிறைய தோஷங்கள், அதனால வரக்கூடிய விளைவுகள் எல்லாமே உங்களுக்கா இருக்கட்டும் இல்ல உங்களுக்கு அடுத்து வர சந்ததியினருக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு வந்து பெரிய தடங்களா இருக்காது. ஒரு வருடத்துல 8 வாஸ்து நாள், அது போக வாராந்திர வாஸ்து நாள் சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நம்ம பூஜை பண்றது நல்லது. வாஸ்து கிரகத்துக்குன்னு உரிய ஒரு செவ்வாய் கிரகத்துக்குரிய 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரம் என்னன்னைக்கு வருதோ அன்னைக்கும் நீங்க செவ்வாய் ஹோரையில வாஸ்து பூஜை பண்றது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த வாஸ்து நாள் 8 நாள் சொல்றோம் இல்லையா, அது ஒவ்வொரு வருடமும் இந்த நாட்கள்ல தான் வரும். அதாவது சித்திரை மாதம் 10ஆம் தேதி, வைகாசி மாதம் 21ஆம் தேதி, ஆடி 11, ஆவணி 6ஆம் தேதி, ஐப்பசி 11, கார்த்திகை 8ஆம் தேதி, தை 12, மாசி 23. இந்த 8 நாட்கள்ல 8 மாதத்துல உங்களுக்கு வந்து வரும். இந்த நாட்கள்ல நம்ம வந்து குடி போறதும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்க வழிபட வேண்டிய மூர்த்திகள் பார்த்தீங்கன்னா ஜெகதீஸ்வரர், ஜெகநாத பெருமாள், ஜெகத் ரட்சகர், பூமீஸ்வரர், பூலோகநாதர், பூமிநாதர், இந்த மாதிரி பெயர்களுடைய கடவுள் வந்து நீங்க கோவில்ல போய் நீங்க அர்ச்சனை பண்றதோ இல்ல அன்னைக்கு நீங்க வந்து வாஸ்து பூஜைகள் பண்றது மிக சிறப்பு. இந்த வாஸ்து பூஜையை மிக எளிமையா வீட்டுல வந்து நீங்க எப்படி பண்ணலாம், உங்க வீட்டுல பண்ணும்போது உங்க வீட்டுல இருக்கிற அந்த தோஷங்கள் எல்லாமே சரியாகிக்கிட்டே வரும். இதை நீங்க வார வாரமும் பண்ணலாம், 8 நாள் நீங்க பண்ணலாம், இல்ல நீங்க என்னன்னைக்கு உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் ஹோரையில டெய்லியும் பண்றவங்களும் இருக்காங்க. வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்க உங்களுடைய நிலவாசப்படியில வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு, இல்லாட்டி நல்லா செங்காவி இட்டு அங்க வந்து நீங்க பச்சரிசி மாக்கோலம் வீடு ஃபுல்லா போட்டாலும் சரி, இல்ல நீங்க ஜன்னல்கள் கோவில்கள்ல நீங்க வந்து மாக்கோலம் இட்டாலும் சரி, நீங்க வாசல்ல வந்து பெரிய வாழை மரம் திண்டு வச்சு நீங்க கட்டி வாழை மரம் அது மூலியமா உங்க வீட்டுல வந்து வாஸ்து பகவானை வந்து அழைக்கிற மாதிரி அதை முடிச்சுட்டு நீங்க உள்ள பூஜைகள் பண்றப்ப உள்ள வந்து 8 திசை நோக்கி 8 இலை தலவாழை இலையை வந்து நீங்க விரிச்சு அந்த 8 தலவாழை இலைக்கு நடுவுல நீங்க ஒரு குத்து விளக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல நவதானியங்களை பரப்பி நிலத்துக்கு அடியில விளையிற இது இருக்கு இல்லையா, கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி தாவரங்கள் என்னென்ன இருக்கும், கிழங்கு வகைகள், இது எல்லாமே நிலத்துக்கு அடியில விளையிற எல்லாத்தையுமே நீங்க அந்த இலை மேல வச்சு அந்த 8 நுனிவாழை இலைக்கு நுனிலையும் நீங்க வந்து விளக்கு ஏற்றி இதுல வந்து தேங்காய் எண்ணெய் தூபம் இடலாம், இல்லாட்டி சுத்தமான நல்லெண்ணெய் தூபம், இந்த 8 விளக்கையும் நீங்க ஏற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்க சுத்தி வந்து இந்த செவ்வரளி பூல வந்து நீங்க மாலை தொடுத்து நீங்க வாஸ்து பகவான் படம் இருந்தது அப்படின்னா அவங்க படத்துக்கு நீங்க போட்டு வாஸ்து பூஜை பண்ணாலும் சரி, இல்ல நீங்க செவ்வரளி பூவை வந்து கொத்தா நீங்க அந்த இலை மேல வச்சு நீங்க அதுல வந்து நீங்க வழிபாடு பண்ணலாம். இந்த வாஸ்து பூஜை அப்படிங்கிறது செவ்வாய் ஹோரம் இல்லாட்டி இந்த வாஸ்து நாளுன்னு சொல்லக்கூடிய அந்த வாஸ்து நாள்ல சூரிய உதயத்திலிருந்து ஒரு சில நேரம் வந்து கணக்கு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் 10ஆம் தேதி எப்ப வருதுன்னா சூரிய உதயத்திலிருந்து 1.5 மணி நேரத்துக்கு மேல இந்த 90 நிமிடங்கள் தான் நீங்க வந்து அந்த வாஸ்து பூஜை பண்ணணும். இல்ல இப்ப வர செவ்வாய் வைகாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை நம்மளுக்கு வாஸ்து நாள் வருது. கரெக்டா ஜூன் 4ஆம் தேதி வாஸ்து நாள். அன்னைக்கு வந்து சூரிய உதயத்திலிருந்து 6:24 மேல். அப்ப சூரிய உதயம் காலையில 6 மணி அப்படின்னா மதியம் நீங்க 6:24 மேல அந்த 90 நிமிடங்கள் வரும். அப்ப மதியம் வந்து 12:30 மணிக்கு மேல அந்த 90 நிமிடங்கள். அப்ப வந்து நீங்க இந்த வாஸ்து பூஜை உங்க வீட்டுல பண்ணாலும் சரி, இல்ல நீங்க இந்த பூமிநாதர், பூலோகநாதர் இந்த மாதிரி பூமீஸ்வரர் கோவில் போய் நீங்க வழிபாடு பண்றது மிக சிறப்பு. இதுல எங்க வாத்தியார் சொன்னது செவலூர் பூமிநாதர் கோவில் ரொம்ப வாஸ்து விஷயங்களுக்காக நீங்க போகணும் இல்ல வீடு கட்டணும்னு உங்க மைண்ட்ல வந்துருச்சு அப்படின்னாலே முதல் முதல்ல நீங்க அங்க போய் ஒரு செங்கலை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு நீங்க இந்த மாதிரி பூஜை பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. உங்களுடைய கனவுகள் வந்து சீக்கிரமா நிறைவேறும். இந்த 90 நிமிடமும் நம்ம பூஜை செய்யணுமா அப்படின்றது அர்த்தம் கிடையாது. இந்த 90 நிமிடத்துல அந்த கடைசி 36 நிமிடம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா அந்த 36 நிமிடத்துலதான் வாஸ்து பகவான் அன்னம் ஏற்று தாம்பூலம் தரிக்கிற நேரம். அதாவது 18 நிமிடம் வந்து அன்னம் ஏற்கிற நேரம், 18 நிமிடம் தாம்பூலம் தரிக்கிற நேரம். இந்த 36 நிமிடங்கள்ல நீங்க இந்த பூஜையை வந்து நீங்க மறக்காம நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வாஸ்து பூஜை இன்னும் தெளிவா எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு PDF நான் வாட்ஸ்அப் சேனல்ல அப்டேட் பண்றேன். நீங்க மறக்காம அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் வாஸ்து பூஜைக்கான மந்திரங்கள் வந்து தனி PDF இருக்கு. நீங்க அந்த வாஸ்து பூஜை பண்ணும்போது செவ்வரளி வச்சு பூஜை பண்ண சொன்னோம் இல்லையா, அப்ப வந்து நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே தனியா PDF இருக்கு. வாஸ்து காயத்ரி மந்திரமோட சேர்ந்து இருக்கு. அதையெல்லாம் சொல்லி 108 வாஸ்து மந்திரங்களையும் சொல்லி நீங்க அந்த பூஜை பண்ண பண்ண உங்க வீட்டுல இருக்கிற எல்லா தோஷங்கள் எல்லா வினைகளுமே உங்களுக்கு கரைஞ்சு சீக்கிரமா நல்லது நடக்கும். இதெல்லாம் எப்படிமா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. எல்லாமே வந்து புத்தகங்கள் மூலியமா வாத்தியார் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் இது ஒரு பெரிய பொக்கிஷமா நான் வந்து உங்களுக்காக சொல்லிட்டே இருக்கேன். நீங்க வீடு வாங்கணும், உங்களுடைய ராசிக்கு எப்ப வீடு வாங்கலாம், இல்லை எப்போ நிலம் வாங்கலாம், என்னென்ன மாதிரி பூஜைகள் பண்ணலாம், இந்த ரகசியங்கள் எல்லாமே ஸ்ரீ பூமி அந்தர வாஸ்து சுந்தர ரகசியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாகம் 1 பாகம் 2 ரெண்டு புத்தகமா இருக்கு. இதை நீங்க வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. புத்தகம்னா வெறும் 1000 ரூபாய் 2000 ரூபாய்ல வெறும் 30 ரூபாய் தான். இது எங்ககிட்டயும் அவைலபிளா இருக்கு. கேந்திராலயான்னு சொல்லிட்டு சென்னையில, திருவண்ணாமலையிலலாம் நம்மளுக்கு இருக்கு கடைகள், திருச்சியில. அதனால நீங்க மறக்காம அந்த கேந்திராலயோட அட்ரஸும் நான் கீழே கொடுக்குறேன். நீங்க அங்க போய் கூட நீங்க அங்க இருந்தீங்கன்னா அந்த மாதிரி புத்தகங்கள் வாங்கி நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்க போய் வழிபட வேண்டிய கோவில்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வாஸ்து நாள் பத்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னா PDF நீங்க மறக்காம வாட்ஸ்அப் சேனல்ல ஃபாலோ பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல அப்டேட் ஆக தான் போகுது. உங்களுக்கு ஏதாச்சும் ஆன்மீகத்துல டவுட் இருக்கு அப்படின்னா கீழே கேளுங்க. எங்க வாத்தியார் ஏதாச்சும் சொல்லியிருந்தா நான் அதை படிச்சிருந்தா உங்களுக்காக நான் ஷேர் பண்றேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.